ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சபை ஒன்று இருக்கு பெங்களூர்ல. அந்த பாஸ்டரோட பேசிட்டு இருந்தேன். அந்த பாஸ்டர் ஒரு முறை ஒரு சம்பவம் சொன்னார். அந்த சர்ச்சில் வந்து ஒரு நாள் வாலண்டியர்ஸ் மீட்டிங் நடத்தினாராம். இந்த வாலண்டியர்ஸ் மீட்டிங் முடிகிற நேரம் அவர் ரொம்ப ரொம்ப நாளாச்சா அந்த பக்கம் வந்து எல்லாம் அவர் ரொம்ப பிஸியான ஆள், அவர் நிறைய ஊழியங்கள் செய்கிறார். வாலண்டியர்ஸ் மீட்டிங்கில் பேசி முடிச்சுட்டு ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சாராம், நீங்களாம் என்னென்ன பண்ணுறீங்க அப்படி இப்படிலாம் கேட்டாராம். அப்போ ஒரு சகோதரி சொன்னாங்களாம், பாஸ்டர் நான் வந்து வாரந்தோறும் சனிக்கிழமை ஆச்சுன்னா கரெக்டாக வந்து டாய்லெட்டில் நான் தான் கழுவுவேன் அப்படின்னாங்களாம். சர்ச்சில் உள்ள எல்லா டாய்லெட்டும் நான் தான் கழுவுவேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், ரொம்ப thanks உங்கள் உதவிக்காக, சர்ச்சில் உள்ள டாய்லெட்ஸ் தான் நீங்கள் கழுவுறீங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, ஏதாவது வேலை ஏதாவது செய்கிறீங்களான்னு கேட்டாராம். இந்த அம்மா சொன்னாங்களாம், ஆமாம் பாஸ்டர் வேலை செய்கிறேன். என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்டேன். இந்த அம்மா சொன்னாங்களாம், இண்டிகோ ஏர்லைன்ஸில் பைலட்டாக இருக்கேன்னு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே அசந்துட்டாராம். என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டேன். ஆமாம், இண்டிகோ ஏர்லைன்ஸில் பைலட்டாக இருக்கேன். பைலட்டாக இருக்கீங்களா? ஆமாம் பாஸ்டர், எனக்கு சாட்டர்டே வந்து ஆஃபு, அதனால் நான் வந்து சர்ச்சை ஃபுல்லாக நான் வந்து டாய்லெட்ஸ்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். ஏன் இந்த வேலையை போய் செய்கிறீங்கன்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், எனக்கு சர்ச்சில் வந்து பாட்டு பாடுற கிஃப்ட்லாம் எனக்கு கிடையாது, எனக்கு பெருசாக பேசுகிற கிஃப்டெல்லாம் கிடையாது, எனக்கு அந்த மாதிரி மற்ற நிறைய கிஃப்ட் இல்லை. அப்போ யோசித்தேன் ஒரு நாள், சர்ச்சில் எது ரொம்ப தேவையான வேலைன்னு. அப்போ தான் நினச்சேன், டாய்லெட்ஸ்லாம் க்ளீன் பண்ணால் நல்லா இருக்குமே, ஜனங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு எவ்ரி வீக் வந்து நான் டாய்லெட்ஸை கழுவுறேன். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, என்ன நிலைமையில் இருந்தாலும் என்ன அனுபவத்தில் இருந்தாலும் நம்முடைய இருதயம் வந்து எப்படி இருக்கணும்னா, பிறருடைய நலனை கருதி சேவை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு ஆமேன் சொல்லுங்க.